கடவுச்சொல் மறந்த கணினிகள் தொடரில் இன்றைக்கி நான் ஒரு கடவுச்சொல் சொல்கிறேன். இந்த பாஸ்வேர்டு வந்து என்ன? சில சமயங்கள் நம்ம பாஸ்வேர்டு மறந்துட்டோம், ஆனால் இங்கு கணினிகளே மறந்து விடுகிறது. இவங்களுக்கு வந்து சவால்கள் மிக அதிகம். தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். கடவுச்சொல் மறந்த கணினிகள் தொடரில் இன்றைக்கி நான் ஒரு கடவுச்சொல் சொல்கிறேன், ஒரு பாஸ்வேர்டு. பொதுவாக நீங்கள் பாஸ்வேர்டு மறந்துட்டீங்க. இன்றைக்கி நம்ம பயன்படுத்துகிற நிறைய இமெயில், சமூக வலைதளங்கள் எதுவாக இருந்தாலும் ஒரு கம்ப்யூட்டரை நீங்கள் கணினி ஓப்பன் பண்ணுறதுக்கே ஒரு பாஸ்வேர்டு இருக்குது. இது எல்லாமே பாஸ்வேர்ட்ஸால் நாம் மறைச்சிருக்கிறோம். நம்ம தவிர நம்முடைய ரகசியங்கள் வேறு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு. இது மாதிரி தான் கடவுள் வந்து ஒரு, ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸ். அப்போ இதுக்கு ஒரு கடவுச்சொல் வேணும். அதான் அதுக்கும் அந்த தொடருக்கும் இதுக்கும் உள்ள இணைப்பு தான். நீங்கள் மனிதர்கள் வந்து ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸ், கடவுளால் படைக்கப்பட்ட ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸ் அப்படிங்கிறதுக்கான திறவுகோல் தான். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் கடவுச்சொல் மறந்த கணினிகள் தொடர். இந்த பாஸ்வேர்டு வந்து என்ன? சில சமயங்கள் நம்ம பாஸ்வேர்டு மறந்துட்டோம், ஆனால் இங்கு கணினிகளே மறந்து விடுகிறது. கம்ப்யூட்டரை நீங்கள் நீங்கள் கரெக்டான பாஸ்வேர்டு கொடுத்தாலும் கம்ப்யூட்டர் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. அதுதான் பிரச்சனை இப்போ. அதான் கடவுச்சொல் மறந்த மனிதர்கள்னு சொல்லலை, கடவுச்சொல் மறந்த கணினிகள்னு சொன்னேன். இப்போது உதாரணத்துக்கு நம்ம ஒரு பாஸ்வேர்டு மறந்து போச்சுன்னா என்ன பண்ணுறோம்? ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுக்குறோம். ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து அந்த ஃபர்கட் பாஸ்வேர்டோட அதுக்கு ஏதோ ஒரு கேள்விகள் கேட்கும். அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டோம்னா நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா அக்கௌண்ட்டு முடக்கப்படும் இல்லையா? இதுதான் நிறைய பேர் வாழ்க்கையில் நடக்கிறது. ஒரு சொல் ஒன்று இருக்குது. அந்த சொல் தான் நான் சொல்கிற கடவுச்சொற்களில் ஒன்று. அந்த சொல் என்னங்கிறத இந்த வீடியோட கடைசியில் நான் சொல்கிறேன். நீங்கள் பொதுவாக மார்க்கெட்டிங், சேல்ஸ் இதில் இருக்கவங்களுக்கு ஏன் இந்த மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து சவால்கள் மிக அதிகம். அதாவது மற்ற பணிகள் இருக்கவங்களுக்கு சவால்கள் இருக்கலாம், இவங்களுக்கு சமூகத்தில் மனிதர்களோட பழகி சவால்களை சந்திக்கிற இது அதிகம். பிஸ்னஸ் மேன், சேல்ஸ்மேன், மார்க்கெட்டிங் இதில் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அதுவும் அந்த ஆரம்ப கட்ட நிலை என்று சொல்வார்கள் அல்லவா, அதில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ஃபேஸ் பண்ணுறதுக்கு அதிகம். இவங்களுக்கு தான் அந்த கடவுச்சொல் ரொம்ப தேவை. எந்த சொல் போட்டால் ஒருத்தருடைய இது திறக்கும், ஒருத்தருடைய மைண்டை நீங்கள் ஓப்பன் பண்ணணும். அப்போ தான் அவங்க தேவைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சேல்ஸோடைய டார்கெட், பிஸ்னஸ் டார்கெட்டை அடைய முடியும். இப்போ இதுக்கு வந்து மெயினாக மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸில் இருக்கவங்களுக்கு இந்த இது தேவைப்படுது.
இப்படி அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். அந்த ஆரம்பித்த இடம், இந்த காணொலி நான் ஆரம்பித்த இடம், கடவுள் ஏற்கனவே உங்கள்கிட்ட ப்ரோக்ராம் பண்ணிட்டாரு, நீங்கள் அதை கடவுள் சொல்ல பயன்படுத்தி திறக்கணும் அப்படிங்கிறது. அதுக்கு முதல் சொல் வந்து, முதல்ல நம்ம சொல்கிற கடவுள் சொல் என்ன தெரியுமா? கேள், கேள்விகள், கேளுங்கள். ஒரு பாட்டு கூட உண்டு, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். கேள் அப்படி ஆஸ்க் இங்கிலீஷில் சொல்கிறதா. அது என்ன கேளுங்கிறதுல அவ்வளோ ஒரு மந்திர சொல், கடவுள் சொல்லுன்னு சொல்கிறீங்க அப்படின்னீங்கன்னா, நான் சொல்கிறேன், நீங்கள் சிறு குழந்தைகளை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு என்ன கேட்பீங்க அந்த குழந்தைகள்கிட்ட? ஹாய், உன் பேர் என்ன, வாட்ஸ் your name? அப்போ அது பதில் சொல்லும். ஓரளவுக்கு நல்லா பேச தெரிந்த குழந்தைகளாக இருந்தால், அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன, எங்கே எந்த ஸ்கூல் படிக்கிற, என்ன கிளாஸில் இது, உன் ஃப்ரெண்ட்ஸு யார் யார் இருக்கிறாங்க, இது மாதிரி கேள்விகளால் வளர்ந்தது தான் மனித மூளை. மனித மூளையினுடைய ஞானத்துக்கு போகக்கூடியதுன்னா கேள். ஸோ இந்த கேளுங்கிற இந்த ஆஸ்க், கேளுங்கள், கேள், கேளுங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த கேளுங்கள்ங்கிறது தான் கடவுச்சொற்களில் ஒன்று. இந்த ஃபர்கட் பாஸ்வேர்டு, நமக்கு ஃபர்கட் பாஸ்வேர்டே இல்லை, நமக்கு பாஸ்வேர்டு தெரியாது, நம்ம மறந்தவங்க, கடவுச்சொல் மறந்த கணினிகள் நமக்கு தெரியாது, பாஸ்வேர்டே தெரியாது. மறந்த கணினி வேற, நமக்கு பாஸ்வேர்டே தெரியாது. அப்போ முதல்ல கேளுங்கள்னு சொல்கிறாங்க. கேளுங்கள், எதையும் கேளுங்கள். எதையும் கேளுங்கன்னா நான் சொல்கிறத வந்து ஒரு வரம்புக்குள்ளே எடுத்துக்கோங்க. அதான் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் சொன்னேன். உங்களுடைய தேவைகள் என்ன, என்ன தந்தால் நீங்கள் எங்களுடைய பிராண்டை நல்லா விற்பீங்க, என்ன விஷயங்களை செஞ்சால் நீங்கள் எங்கள் கம்பெனியை ஏற்றுக்குவீங்க, எங்களுடைய பிராண்டை எங்களுடைய ப்ராடக்டை விற்கிறதுக்கு உங்களுக்கு மிக முக்கியமாக இருக்கிற இதுகள் என்ன, இது கேட்டால் தான் நீங்கள் தெரியப்படும். இந்த மட்டத்தில் ஆரம்பித்து அடுத்த கட்டம் வரைக்கும் இன்றைக்கி யுத்தங்கள் நடத்திட்டு இருக்கிற நாடுகள் கூட உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா யுத்தம் முடிஞ்சிடும். ஆனால் கேட்க மாட்டாங்க, அதுக்குள்ளே தாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு பொதுவாக போகிறவங்க அப்பா உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறது. ஸோ அதனால தான் கேளுங்கள், கேள் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய மந்திர சொல். நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கதவுகள் திறக்கப்படும். நீங்கள் உங்களுடைய சொற்களால் ஒருத்தருடைய மனதை திறக்கிறீர்கள், உங்களுடைய வார்த்தைகளால் திறக்கிறீர்கள், உங்களுடைய உணர்வுகளால் அவரிடம் தாக்கம் ஏற்படுத்துகிறீர்கள். இதுதான் அர்த்தம். அது எப்படி தாக்கம் ஏற்படுத்த முடியும்? நிச்சயமாக இருக்குது. நீங்கள் என்ன சொற்களை பயன்படுத்துகிறீங்க, என்ன மாதிரி எண்ண ஓட்டங்கள் உங்கள் மனசில் இருக்குது, உங்கள் முகத்தில் பிரதிபலிக்கும்.
பொதுவாக ஒரு பழமொழி உண்டு, face is index of heart. மனதின் கண்ணாடி முகம் பிரதிபலிக்கும், முகம் பிரதிபலிக்கும். இதில் பிரதிபலிக்கவே முடியாத, கணிக்கவே முடியாத ஆட்கள் அப்படிங்கிறது இருக்கிறாங்க. பட் இந்த கணிக்கணுங்கிற நோக்கத்தோடு நம்ம பார்க்காததுனால நமக்கு தெரியாது. ஒருத்தரை கணிக்கணுன்ற நோக்கத்தோடு பார்க்குறோம் அப்படின்னா நம்மளுடைய சிக்ஸ்த் சென்ஸ் ஒர்க் பண்ணும், ஆய்வு செஞ்சு செய்கிற சென்ஸ் ஒர்க் பண்ணும். ஸோ அதுக்குள்ளே வேறு நான் சொல்கிறது இதான் அந்த கடவுச்சொல் கேள், கேளுங்கள். உலக நீங்கள் யாராகவும் இருங்கள், டாக்டர், ஒரு டாக்டர் எடுத்துக்கங்க, உனக்கு என்ன பண்ணுதுன்னு கேட்பார். கேட்காம அவர் கம்முன்னு உட்காந்துருந்தாருன்னா வந்தவர் சொல்லிடுவாரா, நான் டாக்டர் வணக்கம், என்ன பண்ணுது அப்படின்னா சொல்லுவார், நான் எனக்கு இந்த பிரச்சனை இதாக இருக்குது. ஸ்கூல் எடுத்துக்கங்க, டீச்சர், ஆசிரியர்கள், மாணவர்கள் வந்து கேட்டால் தான் ஆன்சர் கிடைக்கும். சார் எனக்கு இந்த இடம் புரியல, சார் இந்த இடம் எனக்கு வந்து சரியாக பிடிபடலை, இது எனக்கு ஆன்சர் தெரியல, இந்த கணக்கு எனக்கு வரல, இந்த புவியியல் சார்ந்த ஒரு கேள்விக்கு என்கிட்ட பதில் இல்லை, இந்த வரலாற்று சொல்லுக்கு எனக்கிட்ட வந்து பதில் இல்லை, இந்த தமிழ் சொல்லுக்கு எனக்கு இது இல்லை, இப்படின்னு கேட்டாதான் என்கிட்ட இல்லை, என்னது, எது, ஏன், எதற்கு, இதை கேட்டாதான் கடவுச்சொல் வளரும். அதான் கடவுச்சொல். இப்போ கம்ப்யூட்டர்ஸ், நம்ம வந்து கம்ப்யூட்டர்ஸ் நான் சொன்னபடி முந்தைய இதில் சொன்னபடி ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸ். நம்மகிட்ட பாஸ்வேர்டு முதல் வேர்டு என்ன? கேள். அடுத்த வேர்டு என்ன இருக்கும்? அடுத்த பகுதியில் நான் சொல்கிறேன். தொடர் பயிற்சிகள் மூலமாக தான் இந்த கேளுங்கள் அப்படிங்கிறது. இதில் கேள் அடுத்த பகுதின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி இந்த காணொலி முடிக்கிறேன். கேளுங்கள் அப்படிங்கிறதுல வந்து நிறைய தயக்கம் இருக்குது. நிறைய பேருக்கு தயங்கியே கேட்க மாட்டாங்க. அதனால தான் இந்த ப்ரீ ப்ரோக்ராம் கம்ப்யூட்டர்ஸை உங்களால் ஓப்பன் பண்ண முடியல. நீங்கள் ஓப்பன் பண்ணாலும் அந்த ப்ரீ ப்ரோக்ராம் தான் நடக்கும், அது வேறு. அதுக்கு இந்த வாரம் நீங்கள் இதை பாருங்கள், ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸை நீங்கள் பாருங்கள். ஸோ கேளுங்கள் அப்படிங்கிறது நான் மருத்துவரை சொன்னேன், ஆசிரியரை சொன்னேன், சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்க சொன்னேன். நீங்கள் சமூகத்தினுடைய எந்த உறவு, நீங்கள் உறவு முறைகளை கூட சொல்லுங்கள், வியாபாரமற்ற நான் கமர்ஷியல் ரிலேஷன்ஷிப்ஸ், ஃப்ரெண்டு, கேளுங்கள் எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறது தான் பதில் வருது. கேள்விகளால் உருவாக்கப்பட்டது தான் உலகம். அது முதல் கடவுச்சொல் கேள். அடுத்த கடவுச்சொல் நான் அடுத்த பகுதியில் சொல்கிறேன். தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள், வீடியோக்களில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.